ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு. பரமஹம்ச பரி ராஜகச்சாரிய பரமஹம்ச பரி ராஜகச்சாரிய சங்கராச்சாரிய ஜகத்குரு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர பாஹி குரு.
ஸ்ரீ மகா பெரியவர் ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகளின் அமுத வாக்கிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். விபூதியின் மகிமையை பற்றி இப்பொழுது உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். பெரும்பாலான மக்கள் விபூதியை அணிவார்கள். திருநீறு என்பதே சாதாரண மக்களால் துண்ணூறு துண்ணூறு எனப்படுகிறது. கோயிலுக்கு போனாலும் ஏதாவது பீடாபரிகாரமாக வேண்டுமானாலும் துண்ணூறு கொடுங்கள் என்று மக்கள் கேட்பதை நாம் அறிவோம். சிலர் திருமண் இடுவார்கள். பஸ்பம் இல்லாவிட்டால் மண்ணை இட்டுக்கொள்ள வேண்டும். அதிலும் துளசி செடியின் அடியில் உள்ள மண்ணை இடுவர். மண்ணை இட்டுக்கொள்வதும் திருநீற்றை இட்டுக்கொள்வதும் நமக்கு தத்துவத்தை விளக்குகின்றன. மன்னனும் மாசரக் கற்றோனும் பிடிசாம்பலாய் விடுகிறார்கள். நாம் கடைசியில் சாம்பலாகத்தான் போகிறோம். இந்த வாழ்க்கை மாயமானது என்பதை விபூதி உணர்த்துகிறது. மண்ணிலே பிறந்த நாம் மண்ணிலேதான் மடியப் போகிறோம். இதை ஞாபகப்படுத்திக் கொள்ளவே நம்மில் சிலர் திருமண் அணுகிறோம். ஸ்ரீரங்கத்தில் மிருத்சங்கரணம் செய்யும்போது வில்வ விருட்ச மண்ணை எடுக்கிறார்கள். விபூதி பசுவின் சாணத்தை அக்னியிலிட்டு பஸ்பமாக்குவதிலிருந்து ஏற்படுகிறது. பசுவின் சாணம் எல்லா துர்நாற்றங்களையும் போக்க உதவுகிறது. மண்ணெண்ணெயைக் காட்டிலும் அதிக துர்நாற்றம் உள்ள வஸ்து இல்லை எனலாம். அந்த துர்நாற்றத்தை போக்கக்கூடிய பசுவின் சாணத்தை உபயோகிக்கிறோம். நமது உடல் பல துர்க்கந்தங்களையும் உடையது. இந்த உடலை சுத்தப்படுத்தி இதனுள் உள்ள ஆத்மாவையும் பரிசுத்தப்படுத்த வல்லது பஸ்பமாகிய திருநீறு. மகாபஸ்பமான பரமாத்மாவும் விபூதி என்னும் பஸ்பமும் ஒன்றானபடியால் விபூதியை அணிவதனால் ஈஸ்வராட்சாதிகாரம் ஏற்படும். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் திருநீற்றையோ திருமண்ணையோ இட வேண்டும். உபதேசம் தொடர்கிறது.
விபூதியின் மகிமையைப் பற்றி ஸ்ரீ பெரியவரின் அமுத வாக்கு தொடர்கிறது. விறகு கட்டையை அக்னியானது பஸ்மமாக்குவது போல் ஞானம் என்கிற அக்னி எல்லா கர்மங்களையும் பஸ்மமாக்குகிறது என்று பகவத்கீதையில் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்கிறார். பஸ்மமாகிய விபூதி இவ்விதம் கர்மங்களை எரித்த பின் நிற்கும் ஞானத்துக்கே அடையாளமாகும். விபூதி பூதிரை சொல்யம் என்று அமரகோசத்தில் உள்ளது. அதாவது விபூதி என்பதும் ஐஸ்வர்யம் என்பதும் ஒரே பொருள் தரும். எந்த பொருளையும் தீயில் இட்டால் முதலில் அது கருப்பாக மாறும். பிறகு அக்னிப்புடம் போட்டால் நீற்று போகும், சுத்த வெண்மையாக ஆகிவிடும். இப்படி நீற்று போனதே திருநீறு. திருநீறு பஸ்மம் எனப்படும் ஈஸ்வரன் மகாபஸ்பம். பஸ்மமாக நீற்றுப் போவதற்கு முந்திய மாறுதல் கருப்பு, அதுதான் கரி. நிலக்கரி இவ்வுலக ஐஸ்வர்யத்தில் இக்காலத்தில் முதல் இடம் பெற்றுள்ளது. இந்த கரியாக மாறிய பொருளை விட மிகவும் உயர்ந்தது நீற்றுப்போன திருநீறு. திருநீற்றுக்கு மேலான பொருளையே கிடையாது. பல வர்ணங்களைக் கொண்ட பொருள்களைக் காண்கிறோம். ஆனால் இந்த வர்ணங்களெல்லாம் எரித்தபின் மாறிவிடுகின்றன. எல்லாம் கடைசியில் வெளுத்துப் போய்விடும். அப்போது நாம் சாயம் வெளுத்துப் போய்விட்டது என்கிறோம். ஆகையால் மிஞ்சி நிற்பது வெண்மை ஒன்றுதான். மற்றவையெல்லாம் பொய். வெண்மையே உண்மை. திருத்தொண்டர் புராணத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் முழுநீர் பூசிடும் முனிவருக்கும் அடியேன் என்று பாடினார். விபூதியை தேகம் முழுவதும் பூசிக்கொள்ள வேண்டும். விபூதியை தரித்துக் கொள்வதால் சகல ஐஸ்வர்யங்களையும் அடையலாம். பெரியவரின் உபதேசம் தொடரும். நன்றி, வணக்கம்.